ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக என்ன சொல்ல போகிறாங்கன்னா, எவ்வளோதான் சாபம் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறாங்க. அது கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இப்போது வந்து பிராமணர்களோட சீரீஸில் அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னு ஃபஸ்ட்டு கேட்போம். அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணர்கள் என்றாலே ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம் மற்றும் ஒரே மொழியினுடைய உலகை ஸ்தாபனை செய்யக்கூடியவங்க தான். அப்பா சொல்கிறாங்க என்னென்னா, ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே மொழி, இப்படிப்பட்ட ராஜ்யம் எப்போ ஸ்தாபனை ஆகும்? அப்பா கேட்குறாங்க, எப்போ இந்த மாதிரி ஒரு ராஜ்யம் ஸ்தாபனை ஆகும்? இவ்வளோ நாளாக வந்து பிரம்மகுமாரிகள் இயக்கம் நடந்துகிட்ருக்கு, ஆனால் இந்த மாதிரி ஒரே ராஜ்யம் எப்போ வரும் பாபா அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, எப்போ வந்து அனைத்து பிராமணர்களோட நிலையும் ஏக்ரஸ் ஆகுமோ, அந்த ஏக்ரஸ் திதினா நம்ம எல்லாருமே ஒன்று, நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள், ஒரு தந்தையோட குழந்தைகள், சர்வசிரேஷ்ட ஆத்மாக்கள் என்பதாகும். இப்போது நீங்கள் யார் வேணால் எங்கே வேணால் இருக்கலாம், எந்த தேசத்தில் ஏதாவது ஸ்தூலமாக தேசங்கள் விதவிதமாக இருக்கலாம், ஆனால் இது சரீரத்துக்கான தேசம் கிடையாது. இது வந்து ஆக்சுவலாக வந்து என்னென்னா சரீரத்துக்கான தேசம். ஆனால் ஆத்மாக்களோட தேசம் வந்து எல்லாருக்குமே ஒன்று தான். எல்லாருமே ஒரே தேசத்துலேருந்து தான் வந்திருக்கோம். ஒவ்வொருவரோட நிலையும் ஏக்ரஸ் ஆகிடுச்சுன்னா மிக விரைவிலேயே ஒரே ராஜ்யம் ஒரே மொழி என்ற இந்த உலகம் வந்து ஸ்தாபனை ஆகிடும். எல்லாருமே ஒரே முரளியை தான் படிக்கிறோம், ஒரே வழிமுறைகள் தான் அப்பா சொல்கிறாரு. இவங்களுக்கு வேறு அவங்களுக்கு வேறன்னெலாம் கிடையாது. ஸோ அப்போ எல்லாருமே ஒரே ஏக்கர் ஸ்டேஜ் வந்துட்டோன்னா அப்போ தான் அது அந்த மாதிரி ஸ்தாபனை ஆகும். இப்படிப்பட்ட ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்தே தீருவேன் என்று எப்போ நீங்கள் பிராமணர்கள் எல்லாருமே அந்த மாதிரி உறுதியாக இருக்கீங்களோ அப்போ தான் இந்த சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அப்போ தான் நடக்கும்.
இன்னும் எடுக்காமல் இருக்கீங்களா? இப்போவே எடுக்கலாமே. பாபா சொல்கிறாங்க, எங்கு அனைவரோட ஒன்றோடு ஒன்றாக இருப்பீங்களோ அப்படிப்பட்ட உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்கு ஸ்திதியும் ஏக்ரஸாக இருக்கணும். உங்களோட ஸ்திதி, எல்லாரோட ஸ்திதியும் ஒரே மாதிரி இருக்கணும். ஏக்ரஸ், அந்த ஒரே நிலையில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே அந்த ராஜ்யம், ஒரே ராஜ்யம், ஒரே தர்மம், ஒரே மொழி எல்லாமே சீக்கிரமாகவே உருவாயிடும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அடுத்து வந்து பிராமணன்னாலே பணிவானவர்கள் மற்றும் கோபமற்றவர்கள். அதுவும் குறிப்பாக பாபா சொல்கிறது என்னென்னா, பாண்டவர்களிடத்தில் ஆவேசமும் கோபமும் ஏற்படுவதுண்டு. பாண்டவர்கள் கோபமற்றவர்களாக ஆகிட்டிங்களா நீங்கள் எல்லாருமே? என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா பாண்டவர்கள் வந்து இதன் மீது வந்து வெற்றி அடைஞ்சிட்டிங்களா நீங்கள் எல்லாருமே? துளி அளவு கூட அந்த தேக உணர்வு மற்றும் ஆவேசம் இருக்கக்கூடாது. நீங்கள் முற்றிலும் பணிவான ஒரு பிரம்மகுமாரா ஆகி விட வேண்டும். கோபத்தை விட்டிங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இல்லைன்னா வந்து ஆயுதமாக சிலது பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்களா? எப்பயாவது தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஆவேசமாக பேசிடுவேன் அப்படி இருக்கீங்களா? யாராவது உங்களை திட்டுனாங்க, யாராவது அதாவது உங்களோட பேரை வந்து குற்றம் சாட்டிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அவங்க திட்டட்டும், அவங்க உங்களோட பேரை வந்து குற்றம் சொல்லட்டும், ஆனால் உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, கோபம் வருவதற்கான விஷயம் இந்த ரெண்டு தான். ஒன்று, யாராவது பொய்யான விஷயங்கள் கூறும்போது, ரெண்டாவது வந்து யாராவது திட்டும்போது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் உங்களுக்கு கோபம் பிறக்கிறதுக்கு ஒரு இதுவாகுது, கோபப்படுது. இப்படிப்பட்ட கடின சூழ்நிலை, எப்படிப்பட்ட அந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து கோபம் வரக்கூடாது. இப்படி இருக்கீங்களா? உங்களுக்கு சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது பாபா, அதனால் இந்த மாதிரி கோவப்பட்டுட்டேன் அப்படின்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா எல்லாருமே உங்களை தான் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் எப்படி நடந்துகிட்ருக்கீங்க, எப்படி இவங்க பேசுகிறாங்க, எல்லாருமே நம்மளை பார்க்குறாங்கன்னு அந்த கவனம் நமக்கு இருக்கணும்.
ஸோ அப்போ நம்ம வந்து கவனத்தோடு இருக்கும் போது நம்மளோட ஸ்திதி வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்து அந்த ஆவேசப்படாமல் இருப்போம். ஏன்னா பொய் வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லை திட்டுறாங்கன்னா அது அவங்க அவங்களோட கணக்கு. நம்ம வந்து நம்மளை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அதனால் பாப்தாதா வந்து இன்றைக்கி விசேஷமாக முரளியில் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். 6/4/2025 பாபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி பாப்தாதா வந்து தன்னோட நாலாபுறம் உள்ள கவலையற்ற மகாராஜாக்களின் சபையை பார்த்துட்டு இருந்தார். இந்த ராஜசபை முழு கல்பத்திலும் இந்த சமயம்தான். இந்த மாதிரி ராஜ்யசபை வந்து வேறு எப்பயுமே பார்க்கவே முடியாது. அந்த ஆன்மீக பெருமிதம் உங்களுக்குள்ளே இருக்கா? அதனால் நீங்கள் எல்லாருமே கவலையற்ற மகாராஜாக்கள். காலையில் எந்திரிச்சதுலேருந்து காலையில் எந்திரிக்கும் போதும் அந்த மாதிரி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீங்கள் நடக்கும் போதும் உட்காரும் போதும் பேசும் போதும் எப்பயுமே நீங்கள் வந்து எந்த கர்மம் செய்யும் போதும் கவலையற்றவர்கள். தூங்குனா கூட தூக்கம் வருது, தூங்கும் போது கூட எந்த ஒரு கவலையும், இப்போ உலகத்தில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கவலை சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம இந்த பாபாவோட ஞான சிந்தனையிலையும் பாபாவோட நினைவிலையும் நம்ம இருக்கிறதுனால, சேவை செஞ்சுக்கிட்டே நம்ம பிஸியாக இருக்கிறதுனால தூக்கம் கூட ரொம்ப சுலபமாக வந்துடுது. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்க தானே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. கவலையற்றவர்களாக இருக்கீங்களா இல்லையா? ஆகி விட்டீங்களா இல்லை ஆகிட்டு இருக்கீங்களா? இன்னும் ஆகணும் பாபா. ஆகிவிட்டீங்க தானே? கவலையற்றவர்கள் மற்றும் மகாராஜாக்கள், சுயராஜ்ய அதிகாரி, இந்த கர்மேந்திரியங்கள் மீது ராஜ்யம் செய்யக்கூடிய கவலையற்ற மகாராஜாக்கள் நீங்கள். பாபா சொல்கிறாங்க, சுயராஜ்ய அதிகாரிகள் நீங்கள் எல்லாருமே. அப்போது அந்த மாதிரி சபையை வந்து பாபா வந்து பார்த்துட்ருக்காரு. அதனால் உங்களோட சுமை எல்லாத்தையும் இறக்கிட்டீங்க தானே? ஏன்னா தலையில் சுமை இருந்துச்சுன்னா தான் அந்த கவலையும் வரும். கவலை ஏன் வருதுன்னா சுமை இருக்குது தலையில். அதனால் எதுக்கு தலையில் இன்னமும் அந்த கூடையை சுமந்துக்கிட்டே இருக்கீங்க? பல ஜென்மத்தோட அந்த பழக்கம் உங்ககிட்ட இன்னும் இருக்கா? எதுவுமே நடக்கலை, ஆனால் சும்மாவே வந்து தலையில் வந்து தூக்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க.
உங்களுக்கு வந்து எல்லாரோட தலையிலையும் பவித்ரதாவின் ஒளி கிரீடம் தானாகவே ஜொலிக்குது. கவலையற்றவரோட தலை மீது அந்த ஒளி கிரீடம் இருக்குது. ஆனால் கவலை இருக்கிறவங்களுக்கு ஒளி கிரீடம் இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு கவலை வருது, சுமையை வந்து உங்கள் தலைமையில் ஏற்றிக்காதீங்க. அது நல்லா இல்லை பார்க்குறதுக்கு. யாருமே நீங்கள் பாபாவோட குழந்தைங்கள், நீங்கள் வந்து கவலையற்ற மகாராஜாவாக இருக்கணும் எப்பயுமே. ஏன்னா உங்ககிட்ட பவித்திரத்தா இருக்குன்னாலே உங்களுக்கு சுகம்தான் எப்பயுமே. நீங்கள் சுகமாக இருக்கக்கூடிய மகாராஜாக்கள். நான் சுகமான மகாராஜா அப்படின்னு அனுபவம் செய்யுங்க. எப்பயுமே சுகமாக இருங்க. எப்பயும் இது எல்லாமே அப்பாவோடது. ஸோ கர்மேந்திரியங்களை வென்றவர்களாக நீங்கள் ஆகணும். நீங்களும் வந்து திருப்தியாக இருக்கணும், மற்றவர்களையும் திருப்திப்படுத்தணும். எங்கே வந்து அப்பிராப்தி இருக்கோ அங்கே வந்து எனக்கு இன்னும் நிறையா பிராப்திகள் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அங்கே வந்து திருப்தி இருக்க முடியாது. எங்கே வந்து இந்த பிராப்தி கஜானாக்கள், அப்பா கொடுத்த நிறைய கஜானாக்கள் முழுமையாக இருக்கோ, சதா சர்வ பிராப்தி சொரூபமாக இருக்கீங்களோ, அப்போது திருப்தியாக தான் இருப்பீங்க. பாடலும் வந்து இந்த மாதிரி இருக்குது. கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை என்று தேவதைகளுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்காதுன்னு கிடையவே கிடையாது. அதே மாதிரி தான் பிராமணர்களோட கஜானாவிலையும். இப்போது நேரடியாக தேவதைகளுக்காவது இறைவன் கூட இல்லை, ஆனால் இங்கே இறைவன் சிவ பாபா கஜானாக்களின் தலைவர் எல்லா கஜானாவையும் கொடுத்துருக்காரு. அப்போது இங்கே தானே நீங்கள் வந்து முழுமையான அந்த திருப்தியான வாழ்க்கை வாழ முடியும். அதனால் உங்களோட வாழ்க்கையோட சிரேஷ்ட அலங்காரமே சிரேஷ்ட பண்புகள். அதனால் திருப்தியான ஆத்மாக்கள் தான் நீங்கள். அப்படி தானே இருக்கீங்க, திருப்தியாக தானே இருக்கீங்க. பாப்தாதா வந்து அந்த மாதிரி கவலையற்ற மகாராஜாக்களை பார்த்து ரொம்ப ரொம்ப குஷி அடைகிறாரு. ஆஹா, என்னோட கவலையற்ற மகாராஜா, ஆஹா ஆஹா, அப்படி தானே இருக்கீங்க. கவலையற்று இருப்பவங்க எல்லாருமே கையை தூக்குங்க. யாரெல்லாம் கவலையே எனக்கு இல்லை பாபா அப்படின்னு சொல்கிறவங்கலாம் உங்களோட மனக்கையை வந்து தூக்குங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஆமாம் பாபா உண்மையாக எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. சரி, கவலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு விதி ஒன்று இருக்குது. அது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விதி.
பாபா உங்களுக்காக சொல்கிறேன். அது என்னென்னா, ஒரே ஒரு மாத்திரையை வந்து கொஞ்சம் மாற்றணும். இந்த சொல்லில் வந்து மாத்திரை விகிதம்லாம் சொல்லுவாங்க. அது என்னென்னா, மேராலேருந்து, அதாவது தேரா, என்னோடதுலேருந்து உன்னோடதாக ஆக்கிடுங்க. என்னோடது என்னோடது, என்னோட பரிவாரம், என்னோட குடும்பம், என்னோட உடம்பு, என்னோடது என்னோடதெல்லாம் எதெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் உன்னோடதாக ஆக்கிடுங்க. எங்கே வந்து என்னோடது இருக்கோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து கவலை வந்துடும். அதனால் எல்லாமே பாபாவோடது. எனது எனதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. என்னோடவங்க இவங்க, என்னோடது அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்புறம் மாயாவுக்கு நீங்கள் அடிமையாகிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது வருத்தம் தான் உங்களுக்கு வரும். ஏன்னா அது நிரந்தரமாக எப்பயுமே இருக்க முடியாது. அது பாபா பார்த்துப்பாரு, பாபாவுடையது அப்படின்னு நம்ம இருந்தோன்னா நீங்கள் வந்து மாயாவை வென்றவர்களாக இருப்பீங்க. நீங்கள் மாயாவின் அடிமைகள் அல்ல. அப்போது தான், ஏன்னா மாயாவுக்கு அடிமையாகும் போது தான் வருத்தம் வருது. அதனால் 63 ஜென்மமாக உங்களுக்கு அது வந்து பழக்கமாயிடுச்சு. அதனால் அப்படி பண்ணுறீங்களா? இனிமே வந்து அமிர்த வேலை எழுந்ததோட நீங்கள் வந்து சோதித்து பாருங்கள். இப்போது அந்த ஆள் மனசில் கூட வந்து உங்களுக்கு வரக்கூடாது, அந்த கவலையே வரக்கூடாது. ஆள் மனசுலேயும் வரக்கூடாது, தூக்கத்துலேயும் கனவுலேயும் வரக்கூடாது, எப்பயுமே வரக்கூடாது. எப்பயும் என் குழந்தைகள் டபுள் லைட் ஃபரிஸ்தாவாக இருக்கணும். அதனால் இந்த விசேஷ வீட்டு பாடத்தை பாபா இப்போ கொடுத்துருக்காரு. இது ஒரு மாதம் உங்களுக்கு டைம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து எல்லாருமே மாற்றிக்கணும். அப்பா கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருங்க. என்னோடது எல்லாமே உன்னோடதுன்னு சமாப்தி பண்ணிடுங்க. ஏன்னா பாபா வந்து குழந்தைங்கள் எல்லாருமே பாபா மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க. அந்த அன்பான குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டு உழைக்கிறத பாபாவால் பார்க்க முடியல. அதனால் குழந்தைங்களே, நீங்கள் வந்து இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்துக்கோங்க, அவ்வளோதான். 3 சிம்மாசனம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து அழியாத ஆசன நிவாசி.
பிரகிருதி சிம்மாசனம், அப்புறமேட்டு பாப்தாதாவோட இதய சிம்மாசனம், அப்புறம் வருங்கால ராஜ்ய சிம்மாசனத்தில் அமர்பவர்களாக நீங்கள் ஆகணும். குழந்தைங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த சிம்மாசனம் வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் எல்லாருமே மகாராஜாக்கள் தானே? நீங்கள் எல்லாருமே கையை தூக்கியிருக்கீங்க, நாங்கள் தான் மகாராஜான்னு. அப்போது உங்களோட சிம்மாசனத்தை நீங்கள் விடக்கூடாது. அதாவது தேக உணர்வில் இந்த மண்ணுக்குள்ளே வந்துடாதீங்க. இது வந்து ஒரு மண், இந்த தேகம் என்பது ஒரு மண். சிம்மாசனத்தில் அமர தகுதியுள்ளவராக ஆகிவிட்டீங்க தானே. சிம்மாசனத்தில் யார் எப்பயுமே அமர்ந்திருக்காங்களோ, இந்த 3 சிம்மாசனத்துலேயும் அந்த நினைவுலேயே வச்சுருக்காங்களோ, அவங்க தான் மகாராஜா ஆக முடியும். பாப்தாதா குழந்தைகள் எல்லாரோட புருஷார்த்தத்தோட சார்ட்டை வந்து பார்த்துட்டு இருந்தார். யார் யார் எது வரைக்கும் எப்படி சேர்ந்துருக்காங்க, எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாப்தாதா பார்க்குறாரு. நம்ம யாரும் சார்ட்டை பார்க்குறதில்ல, ஆனால் பாப்தாதா டெய்லியும் நம்மளோட சார்ட்டை வந்து பார்த்துட்ருக்காரு. அதனால் இந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்பா வந்து கஜானாக்களை கொடுத்துருக்காரு. அந்த கஜானாக்களை நீங்கள் நினச்சி பாருங்கள், எவ்வளோ கஜானாக்கள். அதுலேயும் ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான கஜானா என்னென்னா சிரேஷ்ட சங்கல்பத்தின் கஜானா. சங்கல்பம் கூட கஜானா தானே. அதனால் இந்த சமயத்தில் நீங்கள் வந்து இந்த கஜானாவை நல்லபடியாக பயன்படுத்துங்க. பயன்படுத்தலைன்னா அப்புறம் நீங்கள் அதை வீணாக்குறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடச்சிருக்குன்னா அதை நல்லபடியாக நல்லா வந்து பயன்படுத்துங்க. அதுக்காக தான் கொடுத்துருக்கேன் சங்கல்பத்தோட கஜானா. அதை நீங்கள் பயன்படுத்தாமல் அப்பா கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே வச்சுருக்கீங்க, சேர்த்து சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. அதை வந்து பயன்படுத்துறதுன்னா அதை பற்றி சிந்திச்சு பார்க்கணும். அப்பா எவ்வளோ ஞான பொக்கிஷங்கள் கஜானாவை கொடுத்துருக்காரு, இந்த எண்ணங்கள் அந்த எண்ணங்கள் அந்த சொம்மானம் அது இதுன்னு எல்லாத்தையும் நம்ம வந்து அதை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ தான் அந்த கஜானாக்களை நம்ம பயன்படுத்துகிறோன்னு அர்த்தம். இப்போ ரெட்டை வெளிநாட்டர்கள் நீங்கள் எல்லாருமே அப்படி தானே பயன்படுத்துகிறீங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த டைமுக்கு வந்து நீங்கள் சக்திகளோட கஜானா இருக்குது, அதுக்கப்புறமேட்டு ஆசீர்வாதங்கள் கொடுக்கும் அந்த கஜானா, ஆசீர்வாதங்களோட கஜானா.
ரொம்ப ரொம்ப நீங்கள் புருஷார்த்தம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறதுக்கு, ஈஸியாக பண்ணுறதுக்கு ஆசீர்வாதங்களை கொடுங்க மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுங்க. சுகம் கொடுங்கள், எல்லாருக்கும் சுகம் கொடுங்க, சுகத்தை பெறுங்க. துக்கத்தை மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா அப்புறமேட்டு துக்கம்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நாங்கள் துக்கம் கொடுக்கறதில்ல, ஆனால் துக்கத்தை எடுத்துக்கிறோம். யாராவது துக்கம் கொடுத்தாங்கன்னா அதை எடுத்துக்கிறோம். அதனால் அந்த மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடாது. ஆசீர்வாதங்களை கொடுங்க, சுகம் கொடுங்க, அப்புறம் சுகத்தை பெறுங்க. அதாவது ஆசீர்வாதத்தை நீங்களும் அடையணும். அந்த மாதிரி இருக்கும். நாங்கள் ஆசீர்வாதம்லாம் அடைய மாட்டோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. நீங்கள் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு கிடைச்சே தீரும். எல்லார்கிட்ட இருந்தும் நல்லபடியாக அந்த ஆசீர்வாதத்தை ரிசீவ் பண்ணுங்கள். இவங்க கிட்டேருந்து தான் நான் ஆசீர்வாதம் வாங்க மாட்டேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லார்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதத்தை நல்லபடியாக பெறுங்க. இப்போ யாராச்சும் உங்களுக்கு சாபம் போட்டுட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அதை எடுத்துப்பீங்களா? ஸ்வீகாரம் பண்ணுவீங்களா? இப்போ உங்களுக்குள்ளே தூய்மை இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. தூய்மை இல்லைன்னா நீங்கள் சாபத்தையும் உங்களுக்குள்ளே வந்துடும். யாராச்சும் கெட்ட பொருள் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அதை பெற்றுப்பீங்களா என்ன? மாட்டீங்க தானே? இல்லை நல்லது பரவாயில்ல நீங்கள் கொடுங்க நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோன்னு வாங்கி வச்சுப்பீங்களா? பாபா கேட்குறாங்க. ஒருபோதும் யாராச்சும் உங்களுக்கு சாபம் போடுறாங்க, சாபம் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை மனசுக்குள்ளே நினச்சி கூட பார்க்கக்கூடாது, தாரணை பண்ணக்கூடாது. ஓ, இவங்க என்னை இப்படி சொல்லிட்டாங்க, அது உண்மைதான் போல இருக்குது அப்படின்னு அதை நினச்சி அதை பற்றி வருத்தப்படக்கூடாது, தாரணை செய்யாதீங்க. அப்புறம் அது உங்களுக்கு குறை ஆகிடும். உண்மையாகவே அவங்க சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, உங்களை தப்பாக ஏதாவது சொல்கிறாங்க, சாபம் போடுறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நடந்துடும் அப்படி நடந்துரும்னு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா, உங்களை அவமானப்படுத்துறதுக்காக சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே அதை ஏற்றுக்காதீங்க. ஓ, இவங்க சாபம் போட்டுட்டாங்க, அது நடந்துருமோ அப்படின்னு எல்லாம் நினச்சி கூட பார்க்காதீங்க. அவங்களுக்கு நீங்கள் அதை வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கான வழி, இப்போது சாபம் போட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் அன்பானவர்களாக ஃபஸ்ட்டு ஆகணும், ஸ்நேகியாகி சகயோகியாக ஆகணும், அவங்களுக்கு நன்மை செய்பவர்களாக ஆகணும். இப்போ ஒருத்தவங்க சாபம் போடுறாங்க, ஆனால் அந்த சாபம் நமக்குள்ளே வராமல் இருக்கணும் அப்படின்னா 10 மடங்கு அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க. அவங்க ரொம்ப நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு தூய்மையின் சக்தி கிடைக்கட்டும், அவங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல உணர்வுகளை அவங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுங்க. அவங்க நல்லா இருக்கட்டும்.
அப்படின்னு அவங்க ஒரு சாபம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு 10 மடங்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கன்னா அது ஈஸியாக லேசாக ஆகிடும். இல்லைன்னா அது உங்களுக்குள்ளே வந்துடும். அதனால் தைரியம் வைக்கணும். பாபா என்ன சொல்கிறாருன்னா, தைரியமாக நீங்கள் வந்து ஒரு அடி எடுத்து வைங்க, அப்பா உங்களுக்கு பல கோடி மடங்கு உதவி செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. யார் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. இதுதான் அப்பாவோட ஆசை. பாப்தாதாவோட ஆசையை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? கையை உயர்த்துங்க. உங்களை பாபாவோட ஆசீர்வாதத்தை நான் இந்த 6 மாதம் தொடர்ந்து நான் ஆசீர்வாதங்களே கொடுப்பேன். ஒரு மாதத்துக்குள்ளே கவலையற்றவர்களாக ஆகிடணும். அப்புறம் 6 மாதத்துக்கு நீங்கள் எப்பயுமே எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களே கொடுங்க. அது உங்களோட திட சங்கல்பத்தின் மூலம் நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க, யாராவது இருக்கீங்கன்னா சொல்லுங்கள். பாபா கேட்குறாங்க, நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரெகுலரான ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ புதுசாக தான் வந்திருக்கோம் அப்படின்னா நீங்கள் புதுமையான இந்த விசேஷ குணங்களை நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வரணும். சீக்கிரமாக கொண்டு வந்துகிட்டே இருக்கும் போது நீங்களும் ரெகுலர் ஆகிடுவீங்க. அமரராக நீங்கள் இருக்கணும். தன்னை வந்து சோதிச்சுக்கிட்டே இருக்கணும். பரிபக்குவமாக நீங்கள் ஆகணும். அதனால் பாப்தாதா வந்து இன்றைக்கி வரதானம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்போம். அனைத்திலையும் பெரியதுலேயும் பெரிய தாசி யாருன்னா, உங்களுக்கு வேலைக்காரங்களாக இருக்கிறது யாருன்னா இயற்கை. எந்த குழந்தைகள் வந்து இயற்கையை வெல்வதற்கான வரதானத்தை அடைஞ்சிருக்காங்களோ பெற்றிருக்காங்களோ அவங்களோட கட்டளைப்படி தான் சர்வ சக்திகள் மற்றும் இயற்கையாகிய தாசி காரியம் செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது சமயத்தில் உங்களுக்கு சகயோகம் கொடுக்கும். ஆனால் இயற்கையை வென்றவர் ஆவதற்கு பதிலாக கவனக்குறைவின் தூக்கத்தில், இல்லைன்னா அல்பகால பிராப்தியின் நஷாவில், இல்லைன்னா வீணான சங்கல்பங்களின் அந்த போதையிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா, சமயத்தை வீணாக்கிட்டே இருக்கீங்கன்னா, சக்திகள் வந்து நீங்கள் என்ன தான் கட்டளை கொடுத்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்யாது. அதனால் நீங்கள் உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. முதல்ல முக்கியமானது என்னென்னா சங்கல்ப சக்தி, அப்புறம் நிர்ணய சக்தி, பகுத்தறியணும். அந்த பகுத்தறியும் சக்தி உங்களுக்குள்ளே அதிகமாக இருக்கணும். மற்றும் சமஸ்காரத்தின் சக்தி, மூன்றுமே உங்களோட கட்டளைப்படி இருக்கா?
நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களோட நேரத்தை வந்து வீணான எண்ணங்கள்னால வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா அப்புறம் இயற்கை உங்களுக்கு வசம் ஆகாது. பாபா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, பாப் தாதாவோட குணங்களையே பாடிக்கிட்டே இருங்க. எனக்கு பாபா வந்து இவ்வளோ உதவி செய்கிறாரு, பாபாவோட மகிமை, அவர் எவ்வளோ சுகம் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அவரை பற்றி பாடிக்கிட்டே இருங்க. அப்புறம் நீங்களும் குணமூர்த்தியாக ஆகிடுவீங்க. அவ்யக்த இஷாரால என்ன சொல்கிறாருன்னா, இணைந்த சேவை இல்லாமல் வெற்றி கிடைக்காது. அப்படி இல்லாமல் சேவையை செய்வதற்காக நீங்கள் போகிறீங்க, அப்புறம் திரும்பி வந்துடுவீங்க. தனியாக மட்டும் போகாதீங்க. அதாவது மாயா வந்துருச்சு, மூட் ஆஃப் ஆகிவிட்டோம், தொந்தரவாகி ஆயிடுச்சு அப்படின்னுலாம் நீங்கள் ஆகக்கூடாது. அதனால் பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இதை ஃபஸ்ட்டு நல்லா அடிக்கோடு இடுங்க. சேவையில் வெற்றி இல்லைன்னா வந்து சேவையில் விருத்திக்கான சாதனம் வந்து சுயத்தின் சேவை மற்றும் அனைவருக்கும் மனம் இணைந்த சேவை. மனசார நீங்கள் வந்து சேவை செய்யுங்க. அப்புறம் பாபா கூட இருந்து சேவை செய்யணும். அப்போது உங்களுக்கு மூட் ஆஃப் ஆக மாட்டீங்க, மாயா வராது, எதுவுமே உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சுய சேவை மற்றும் அனைவருக்கும் மனசா சேவை பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பாப்தாதாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வரதானங்களாக கொடுத்து எப்பயுமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான மகாராஜாவாக எங்களை மாற்றிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.